வணக்கம் தோழர்களே. நாடாளுமன்றத்துல இரண்டு அவைகளினுடைய கூட்டு கூட்டத்துல அம்மா திரௌபதி முர்மு பேசியிருக்கிறாங்க. எமர்ஜென்சியை பத்தி பேச ஆரம்பிச்சோதே ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் மணிப்பூர் மணிப்பூர்னு கூச்சல் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய கலாட்டாவே ஆயிப்போச்சு, ஒத்தி வைக்கிற நிலைமைக்கு போயிருச்சு இரு அவைகளும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இடைத்தேர்தல் நடந்துட்டு இருக்கு விக்கிரவாண்டி தொகுதியில. அந்த தொகுதியில மூன்று கட்சிகள் பிரதானமா போட்டி போடுறாங்க. ஒன்னு திமுக, இன்னொன்று பிஜேபி கூட்டணியில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொன்னு நம்ம அண்ணன் சீமான் கட்சி. இதுல சீமான் நேத்துல இருந்து பிச்சை எடுக்க ஆரம்பிச்சுட்டாரு. அம்மா தாய்மார்களே ஓட்டு போடுங்க, அம்மா தாய்மார்கள்னு. அப்படி நம்ம அம்மா பிரேமலதா அவங்க கிட்ட போய் ஓட்டு பிச்சை கேட்க பொலேர் பொலேர்னு அடிச்சு அனுப்பியிருக்காங்க அவங்க. யோ, நீ எல்லாம் விஜயகாந்தை பத்தி அந்த பேச்சு பேசிட்டு இன்னைக்கு வந்து ஓட்டா கேக்குற அப்படின்னு ஓட விட்டு அடிச்சிருக்கிறாங்க. இதை தாங்க நம்ம இன்னைக்கு பேச போறோம். நாடாளுமன்றத்துல உங்களுக்கு நல்லா தெரியும், கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே கொந்தளிப்பா இருக்கு. கண்டதை பேசி மிதி வாங்குறதே பிஜேபிக்கு வேலையா போச்சு. இன்னைக்கு திரௌபதி முர்மு அம்மா வந்து நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்துல பேசுறாங்க. மேலவையிலையும், அதாவது மாநிலங்களவை மக்களவை ரெண்டு எம்பிஸும் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிற கூட்டு கூட்டத்துல பேசுறாங்க. வந்தவங்களை எப்படி அழைச்சிட்டு வர்றாங்கன்னா, முன்னாடி ராஜமாதாவுக்கு முன்னாடி எப்படி ஒரு செங்கோல் ஏந்திட்டு போவாங்களோ அது போல செங்கோல் ஏந்திட்டு வர ராஜமாதாவாகிய நம்ம திரௌபதி முர்மு அம்மா பின்னாடி வர்றாங்க. அந்த காட்சியை பயங்கரமா பகிர்ந்து, ஒரு பழங்குடி பெண்ணுக்கு எவ்வளவு மரியாதை பார்த்தீர்களா அப்படின்னு சங்கிகள் கதறுது. முதல்ல அந்த வீடியோ பாத்துங்களேன்.
माननीय सभासदों, महामहिम राष्ट्रपति जी।
பாத்தீங்கல்ல, எனக்கு என்ன டவுட்டு அப்படின்னா, இவ்வளவு ராஜமாதாவுக்கு மரியாதை கொடுக்கிற நீங்க இந்த பக்கத்துல இருக்கிற இதே பாராளுமன்ற கட்டடத்தை திறப்பு விழா அன்னைக்கு ஒரு நாட்டினுடைய முதல் குடிமகள் என்பதையும் பார்க்காம, அவங்களுக்கு அழைப்பு விடுக்காம, அவங்கள கூட்டிட்டு வராம விட்டது ஏன்? ஏன்னா பழங்குடி விதவை பெண், அதான் அண்டர்லைனு. பழங்குடி பெண்ன்றது கூட செகண்டரி தான். முதல்ல விதவை பெண், ரெண்டாவது பழங்குடி அன்டச்சபிள். அவங்களெல்லாம் நம்ம தொடவே கூடாது, நல்லா அறிவித்து கூப்பிடக்கூடாதுன்னு தானே நீ கூப்பிடல. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ராமர் கோயிலுடைய திறப்பு விழா. ராமர் கோயில் திறப்பு விழா அல்லு சில்லு அறுபத்தாறாயிரம் பேர் உள்ளதான் உட்கார்ந்து இருந்துச்சுங்க. ஏன் இந்த அம்மா வர்றதுல என்ன ராமர் குறைஞ்சிருவாரு? ஆனா கூப்பிடல. ஏன் கூப்பிடல? ஏன்னா சனாதனம் ஒரு நல்ல காரியம் நடக்கும் போது விதவைகள் வரக்கூடாதுன்னு எழுதி வச்சிருக்கு. அத சடங்கு சாத்திரமா பின்பற்றுது சனாதனம். அதனாலதான் திரௌபதி முர்மு அம்மாவை உள்ள அனுமதிக்கல, உள்ள அனுமதிக்கல, அவங்கள அழைக்கல. மிகப்பெரிய அவமானத்தை செய்துவிட்டு இந்த கும்பல் நம்ம கிட்ட கேள்வி கேக்குது, இந்த அம்மாவுக்கு ஓட்டு போடாம இருந்தவங்க தானே இன்னைக்கு இருக்கிற இண்டி கூட்டணி அப்படின்னு கேக்குது. நான் என்ன கேக்குறேன், இந்த அம்மாவுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு நாங்க தெளிவா தான் சொன்னோம், தெளிவா சொன்னோம். ஏன் தெரியுமா ஓட்டு போடக்கூடாதுன்னு தெளிவா சொன்னோம்? இந்த அம்மா ஒரு ரப்பர் ஸ்டாம்பா இருப்பாங்கன்னு எங்களுக்கு முன்னாடியே தெரியும். அதனாலதான் இந்தியாவுல எது நடந்தாலும் வேடிக்கை பார்க்கிற அம்மாவா இருந்தாங்க. நூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்களை ஒரே நாள்ல தூக்கி வெளியேறிஞ்ச போது வேடிக்கை பார்த்தவங்க. மணிப்பூர்ல பெண்கள் அம்மணமாக்கப்பட்டு இந்த நாட்டினுடைய மானம் கப்பல் ஏறும் போது வேடிக்கை பார்த்தவங்க. இந்த நாட்டுல பெண்கள் மீதான அத்தனை வன்முறைகளை வேடிக்கை பார்த்தவங்க. அது இல்லாம மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் சுரண்டலுக்கு ஆளான போது அவர்கள் போராட்டம் நடத்திய போது வாயே திறக்காம மௌனமா இருந்தவங்க. அது மாதிரி ஆயிரம் விஷயங்கள் சொல்லலாம். இங்க விபத்து நடந்தாலும் வாய் திறக்க மாட்டாங்க, இங்க நூறு பேர் செத்தாலும் வாய் திறக்க மாட்டாங்க. அவங்க ஜோலியா அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. எதுக்கு அவங்களுக்கு ஓட்டு போனா? அவங்க வேலை என்ன? அரசு தவறா போகும்போது தட்டி வழி நடத்துறதானே வேலை. அதான் நம்ம செய்யவே இல்லையே. எங்களுக்கு முன்னாடியே தெரியும், சோ நாங்க ஓட்டு போடல. இதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு நான் கேக்குறேன். இன்னைக்கு கூச்ச நாச்சம் இல்லாம அந்த அம்மாவை கூட்டிட்டு வந்து செங்கோலை முன்னாடி நடக்க விட்டு அந்த அம்மாவை பின்னாடி நடக்க விட்டு ஒரு பந்தா காட்டுறீங்களா, ஒரு ஷோ காட்டுறீங்களா? என்னையா உங்க வேலை? இந்த அம்மாவும் அந்த கும்பல் எழுதி கொடுத்த பேப்பரை தூக்கிட்டு போய் வாசிக்கிறாங்க. அப்படிதான் வாசிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பேப்பரை தூக்கிட்டு போய் வாசிக்கும் போது பாத்தீங்கன்னா பயங்கரமா அடிச்சு தள்ளுறாங்க. கடந்த பத்து ஆண்டுகளாக மக்களுக்கு நம்பிக்கை தருகிற ஆட்சி மோடி ஆட்சி. ஏமா வந்தம்மா பேப்பர்ல இருக்கிறத வாச்சம்மான்னு போங்கம்மா, ஏமா உருட்டுறீங்க? பத்து வருஷமா மோடி ஆட்சி சிறப்பா இருந்துச்சான். இங்க வேலை வாய்ப்பு இல்லாம ஏராளமான இளைஞர்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. வெளிநாட்டுல போய் வேலை பார்க்க போறேன்னு அங்க இருக்கிற போர்ஜரி கும்பல்கிட்ட சிக்கி அடிமையா கடந்து நம்ம அரசு மீட்டுட்டு வந்திருக்கு. இன்னொன்னு கூட பார்க்கலாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, கல்வியில ஊழல், தேர்தல் பத்திரத்துல ஊழல், எங்க போனாலும் ஊழல். பத்து பதினஞ்சு குடும்பங்கள் நல்லா இருக்குங்க. அதானி அம்பானி அவங்க இவங்கன்னு ஒரு பத்து குடும்பம் நல்லா இருக்கு. மிச்சம் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி இளைஞர்களும் இந்தியர்களும் தெருவுல விடப்பட்டிருக்குமே. அப்புறம் எப்படி பத்தாண்டுகள் நல்லாட்சி? மூன்றாவது முறையும் பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க வாய்ப்பு கொடுத்திருக்காங்களாம். அம்மா நியூஸ் பேப்பர் படிக்கிறது இல்லையாம்மா? நியூஸ் பேப்பர் படிச்சிருந்தாலும் இந்த தகவல் தெரிஞ்சிருக்குமே. இருநூத்தி நாற்பத்தஞ்சு தாண்ட முடியாம உங்கால இருநூத்தி நாற்பதுல முக்கிட்டு இருந்தாங்களே. நாங்க நானூறு எடுப்போம்னு இருநூத்தி ஐம்பது கூட எடுக்க முடியலையே. பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கூட எடுக்க முடியலையே. மாநில கட்சிகள் காலில் விழுந்தாலும் ஆட்சி அமைச்சார், அதென்ன பெரும்பான்மை வச்சு இந்த ஆட்சி தான் வரணும்னு மக்கள் ஓட்டு போட்டாங்கன்றீங்க. போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூணு சீட்டு ஜெயிச்ச நீங்க இருநூத்தி நாற்பதுக்கே முக்கிட்டு நிக்க வச்சாங்கன்னா என்ன அர்த்தம்? அறுபது சீட்டை புடுங்கிக்கிட்டு விட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களை மக்கள் நிராகரிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அத கூட இல்லாம அம்மா அடிச்சு விடுறாங்க. அதுல ஃபைனல் என்ன தெரியுமா? நீட்டு லீக்கு குறித்து நாங்க வெளிப்படையான விசாரணையா, நீங்க தானே எத்தனை வெளிப்படையான விசாரணையை நாங்க பார்த்திருக்கோம். கண்ணு முன்னாடி மாட்டுக்கறி வச்சிருக்காங்க. போன மாசம் பதினோரு வீட்டை இடிச்சு பத்தனை பேரை தெருவுல நிப்பாட்டிருக்காங்க. போற வார இஸ்லாமிய இளைஞர்லாம் அடிச்சு கொண்டு பாலத்துல இருந்து தூக்கி போட்டாங்க. இந்த நாட்டுல என்ன நியாயமா நடந்திருக்கு? வெளிப்படையான விசாரணை எங்க நடந்திருக்குங்க? ஒரு கேஸ் கூட பதியாம விட்டுறீங்க இஸ்லாமியர்கள் செத்தா. அப்புறம் இந்த நீட்டுக்கு மட்டும் நீங்க அப்படியே உண்மையை சொல்லிட போறீங்களா? எல்லாம் கண் துடைப்பு வித்தங்க. ஆனா உண்மைகளை நாங்க வெளிக்கொண்டு வருவோம், மக்கள் மன்றத்துல வைப்போம். இதுல என்ன தெரியுமா, கடைசியில் அந்த அம்மா எமர்ஜென்சி, ஏன்னா இந்த வாரம் பூரா எமர்ஜென்சி வாரம். ஏன்னா பிஜேபி காரன் எமர்ஜென்சி வச்சு போராட்டம் நடத்துறான், எமர்ஜென்சி இறந்து போனவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறான், அப்புறம் எமர்ஜென்சினால இந்த நாடு நாசமா போச்சுன்னு உருட்டுறான். இதை பார்லிமெண்ட்ல உருட்டுறான். இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் என்னன்னா, இவன் சொல்றதுக்கு ஒண்ணும் பண்ணல, பண்ணது பூரா அயோக்கியத்தனம். அதனால எழுபத்தஞ்சுல நடந்த அயோக்கியத்தனத்தை தூக்கிட்டு வரான். நீ அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன யோசிச்சுன்னு கேட்டா பப்ப பேன முழிக்கிறான். இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா எவ்வளவு கேடு கட்டத்தனமாக இந்த வேலையை இந்த கும்பல் செஞ்சிட்டு இருக்குன்னு? இன்னும் சொல்ல போனா எழுபத்தி ஐந்துகளிலே எமர்ஜென்சியில மிகப்பெரிய அளவுக்கு படுகொலை செய்யப்பட்டவர்கள் கம்யூனிஸ்டுகள். அந்த தவறுல இருந்து இந்த பிஜேபி எண்ணம் புதுசா கொண்டு வந்துச்சு. எமர்ஜென்சியை பேசு, அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது, தாராளமா பேசுங்க. நீ என்ன செஞ்ச? எமர்ஜென்சி அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இந்த நாட்டுல உருவாக்கிட்டு அந்த மாதிரி எமர்ஜென்சின்னு அறிவிச்சிச்சு, ஒரு ஓடி ஒழியவாது முடியும். இப்ப நாங்க என்ன பண்றது? கூச்ச நாச்சம் இல்லாம இந்த நாட்டினுடைய அதிகாரத்தை எல்லாம் ஒரு இடத்துல கூச்சு வச்சுக்கிட்டு நீங்க பேசுறீங்க எமர்ஜென்சியை பத்தி. ஆ ஆனா அம்மாவும் அந்த எமர்ஜென்சியை பேசுனாங்களா? உடனே இங்க இருக்கிற இந்தியா கூட்டணி எல்லாரும் எந்திரிச்சு மணிப்பூர் மணிப்பூர் மணிப்பூர்னு கத்தி பயங்கர கூச்சலாயிடுச்சு. ஏன் மணிப்பூர்னு கத்துனாங்க? திரௌபதி முர்மு அம்மாவை பிஜேபி காரன் பேசும்போதெல்லாம் என்ன சொல்றாங்க? இந்த அம்மா வந்து ஒரு பழங்குடி, ஒரு பழங்குடி பெண்ணுக்கு மரியாதை கொடுத்தன்னு அப்படியே உருட்டுவானுங்க. பழங்குடி பெண்ணுக்கு மரியாதை கொடுத்ததெல்லாம் இருக்கட்டும்மா, செத்தவங்க அத்தனை பேரும் பழங்குடிகள் தானே. பழங்குடியின பெண்களைத்தானே அம்மனமாக்கி கொண்டு வந்தாங்க. இது உங்களுக்கு உறுத்தலையா? இங்க தமிழ்நாட்டுல உட்காந்துட்டு நாங்க கதன கதற கூட நீங்க கதறலையே, ஒரு கவலைப்படலையே, அதுக்கு எதிராக ஒரு குழு அமைக்கலையே, அதை நிறுத்துறதுக்கு எந்த வேலையும் பார்க்கலையே. அப்புறம் மக்கள் கத்ததானே செய்வாங்க எம்பிஸ், அதுக்கு தானே நாங்க அனுப்பியிருக்கோம். எங்களுக்கு என்ன மன கொதிப்பு இருக்கோ அவங்க காட்டுறது தான் நாங்க எம்பி அனுப்பியிருக்கோம். அவங்க அதை செஞ்சாங்க. இன்னொரு வேலையும் பண்ணியிருக்கிறாங்க. சமாஜ்வாதி ஜனதா தளுடைய எம்பி ஆர் கே சௌத்ரின்னு பேரு. அவரு ஒரு பெரிய குண்டை தூக்கி இன்னைக்கு பார்லிமெண்ட்ல போட்டிருக்காரு. இந்த செங்கோல் இருக்குல்ல, இதெல்லாம் தூக்கிருங்க, செங்கோலை தூக்கிட்டு அந்த இடத்துல அரசியல் சாசனத்தை வைங்க, அதுதான் சரியா இருக்கும்னு ஒரு அற்புதமா பேசியிருக்காரு. நானும் அதான் நினைக்கிறேன். செங்கோல் என்பது அதிகாரத்தினுடைய அடையாளம், செங்கோல் என்பது அதிகாரத்தின் அடையாளம், மன்னராட்சியினுடைய அடையாளம். ஆனா நம்ம மக்களாட்சியில இருக்கிறோம், ஜனநாயகத்தை பின்பற்றக்கூடிய ஆட்சியில இருக்கிறோம். இங்க எதுக்கு செங்கோல்? சரியா கேட்டிருக்காரு, நியாயம் அந்த கேள்வி. ஒரு காலத்துல மன்னராட்சி இருந்தது, ஒரு காலத்துல மகாராஜாக்கள் கையில செங்கோலை வச்சுட்டு தெரிஞ்சானுங்க. இன்னைக்கு என்ன, இதென்ன மகாராஜா அரண்மனையா? நாடாளுமன்ற கட்டடம். இங்க இருக்கிற பிரதமர் என்ன மகாராஜாவா? ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரைம் மினிஸ்டர், அது ஒரு இத்து போன மைனாரிட்டி ஆட்சி வச்சிருக்கிற பிரைம் மினிஸ்டர், எதுக்கு செங்கோலை வச்சு படம் காட்டணும்? அப்ப அதை தூக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை போட்டிருக்காருங்க. குண்டை போட்டுட்டு அந்த இடத்துல அரசியல் சாசனத்தை வைங்க, சட்ட புத்தகத்தை வைங்க, அதுதான் சரியா இருக்கும், இந்த நாடு சட்டத்தின் ஆட்சி நடக்கிற நாடுன்னு இருக்காரு. இத முதல்ல எந்திரிச்சு ஆமோதிச்சது யார் தெரியுமா? எங்க ஊர் எம்பி. எங்க ஊர் எம்பினா நான் மதுரையில இருக்கேன், ஆனா என் தொகுதி விருதுநகருக்குள்ள வருது. விருதுநகர் தொகுதியில மாணிக்கம் தாகூர் ஒரு பெரிய அலையில அடிச்சு புடிச்சு ஜெயிச்சு மேல வந்தாரு. இந்த பக்கம் விஜயகாந்துக்கு சிம்பத்தி ஒரு பக்கம், இந்த பக்கம் ராதிகாமா ஒரு பக்கம் உருட்டுனாங்க நாடார் ஓட்டுக்காக. இதுக்கு ரெண்டுக்கும் நடுவுல நின்று நாலாயிரத்தி சில்லற வாக்குல கஷ்டப்பட்டு ஜெயிச்சவர் மாணிக்கம் தாகூர். அவருக்கு ஓட்டு போறதுக்காகவே ஐயாயிரம் ரூபாய் செலவழிச்சாலும் போய் ஓட்டு போட்டு மறுநாள் வந்தேன். காரணம் என்னன்னா அவர் நறுக்குன்னு பேசுவார்னு எங்களுக்கு தெரியும். இந்த பார்லிமெண்ட்ல அவர் தான் பேசியிருக்காரு. சமாஜ்வாடி ஜனதா தளத்தினுடைய எம்பி சௌத்ரி அவர்கள் பேசினதுல தவறே கிடையாது. செங்கோல் என்பது மன்னராட்சி காலத்துலதான் வச்சிருந்தாங்க, அது அதிகாரத்தினுடைய குறியீடு. எனவே அந்த செங்கோலை தூக்குன்றதுல மாணிக்கம் தாகூர் பேச ஆரம்பிச்சோன்னா எல்லாரும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒட்டுமொத்த அங்க இருக்கிற எம்பிஸ்ல எதிர்கட்சியில இருக்கிற எம்பி எல்லாம் சப்போர்ட் பண்ணி தேவையில்லை இந்த செங்கோல் அப்படின்னாரு. உடனே இந்த கொரங்காட்டி சாமியார் இருக்காப்ல, உத்தரப்பிரதேச சாமியார், அவர் வர்றாரு. அது எப்படிங்க நீங்க, அது எப்படி நீங்க இதை வந்து வேணான்னு சொல்ல முடியும்? இது வந்து தமிழ் மக்களை இழிவுபடுத்த, ஏ இந்த உருட்டுல இங்கே உருட்டாத, எங்களுக்கு தெரியும் யார் எங்களை இழிவுபடுத்துறா, யார் எங்களை மட்டையா வச்சிருக்கிறதுன்னு. அதனால அவரையும் நொட்டாங்கையில அடிச்சு பத்தி விட்டானுங்க. ஆக இன்றைக்கு அமளி துமளியில நாடாளுமன்றம் போயிருக்கு. இதுக்கடையில விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அதிமுக போட்டி போடல, தேமுதிக போட்டி போடலன்னு அவங்க ஓட்டை எப்படியாவது வாங்கிடணும் நம்ம அண்ணன் சீமானு படாத பாடுபடுறாப்ல. பிச்சை எடுக்காத குறைதான் மேடையில் நின்று நான்லாம் அந்த காலத்துல தேமுதிக பி அதிமுக கூட கூட்டணி வைக்கும் போது நாங்கெல்லாம் ஓடி ஓடி பேசினேன், அத்தனை தொகுதியிலும் பேசினேன், கடைசி நேரத்துல கூட நான் பேசினேன். அந்த வீடியோ பாருங்க,
ஐயா விஜயகாந்த் அவர்கள் அம்மா ஜெயலலிதா அவர்களோடு கூட்டணி வைக்கும் போது நான் அவருடைய இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு தொகுதியில் நின்றார்கள். அவர்கள் நாற்பத்தஞ்சு தொகுதியிலும் அவர்களை ஆதரித்து நான் வேலை செஞ்சேன். ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கும் நான் வேலை செஞ்சேன். அவருடைய தொகுதியில போய் நான் வேலை செஞ்சேன். கடைசி அரை மணி நேரம் தான் இருந்தது, முடிய போகுது அந்த பத்து மணி நேரம். வேகமா ஓடி போய் அந்த கடைசி அரை மணி நேரம் நான் பேசி இறங்கினேன். அவருக்காக கடைசி அந்த கூட்டத்தை அன்னைக்கு அங்க முடிச்சோம். அவளை வேலை செஞ்சேன். அவர் மேல நாங்க நிறைய நன்மதிப்பு கொண்டிருக்கிறோம். குறிப்பா தம்பி விஜய் பிரபாகரன் தோற்றுக்க கூடாது, அதை எனக்கு மனச்சுமை வலி. அவங்க வெல்ல வைத்திருக்கலாம்.
பாத்தீங்களா? கடைசி நேரத்துல கூட போய் நின்று பேசி ஜெயிக்க வச்சாரா விஜயகாந்த. அவருடைய மகனாவது ஜெயிச்சிருக்கணும், அது கூட ஜெயிக்க முடியல, என்ன இங்க அதிகாரம் அப்படின்லாம் உருட்டினாரு. விஜயகாந்த் கட்சியும் அதாவது தேமுதிகவும் அதிமுகவும் நீங்க தான் தேர்தல் வைக்கல, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டதுக்கு premalatha vijayakanth அவர்கள் நொட்டாங்கையிலே கொடுத்திருக்காங்க. பா நாங்க தெளிவா இருக்கோம், இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம், இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி ஏராளமான உள்வேலை செய்ய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு முடிச்சிட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? இந்த ஓட்டு கிட்டு கேட்டு வாங்கி எங்க வீட்டுக்கு பக்கம் வராத, சரி இருக்காது, இனிமேல் ஓட்டெல்லாம் உன்ன மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் போட முடியாது, நாங்க புறக்கணிக்கிறோம், எங்க ஓட்டு உங்களுக்கு கிடையாது அப்படின்னு லெப்ட்ல தட்டி விட்டாங்க இந்த அம்மா. மொத்தமா மூஞ்சி காமிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கு இந்த பீஸு. என்ன அர்த்தம் தெரியுங்களா? விஜயகாந்த புகழ்றது மூலமா தேமுதிக ஓட்டு, அதிமுகவை புகழ்றது மூலமா அதிமுக ஓட்டுன்னு ஓட்டு பொறுக்கிறதுக்கு என்னம்மா ஆக்ஷன் கொடுக்குறாரு நம்ம அண்ணாத்த. அப்புறம் நம்ம ஆளுங்க சும்மா விடுவானுங்களா, எடுறா வீடியோவை அப்படின்னு எடுத்து பழைய வீடியோலாம் தட்டிட்டாரு. அதுல விஜயகாந்தை பத்தி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? மக்கள் நல கூட்டணி நாங்க வச்சிருந்தோம், அதுல கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, அதுக்கப்புறம் கடைசியா வந்து செஞ்சது தேமுதிக. இந்த தேமுதிக என்ன பண்ணாங்கன்னா கடைசியா வந்தோடனே அவங்க முதலமைச்சர் பதவி அதெல்லாம் பேசினாங்க. எனக்கு அதுல முரண்பாடு இருக்கு, ஆனாலும் அது அந்த கூட்டணி வலுவா போச்சுன்னு வச்சுக்கோவே. அந்த சமயத்துல அவர் பேசுறாரு, என்ன பேசுறாரு தெரியுமா? அதை எப்படி நல்ல கண்ணுடைய கட்ட கால் வரல் மயிருக்கு ஆக மாட்டாரு இவர் ஒரு ஆளா? இன்னொரு இடத்துல பேசுறாரு, முதலமைச்சர் ஆகணும்னு கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. முதலமைச்சர் ஸ்பெல்லிங் தெரியுமா? எத்தனை எழுத்துன்னு தெரியுமா? அதை முதல் சொல்ல சொல்ல. அவர் முதலமைச்சர் ஆகணும்னா தெலுங்கானாவுக்கு போக சொல்ல, ஆந்திராவுக்கு போக சொல்ல, இங்கேயே வர்றாரு அப்படின்னு பேசின வாயினா இன்னைக்கு நான் தான் அவங்க ஜெயிக்கிறதுக்கு அம்புடு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு பேசியிருக்கு. அதோட கிங் மேக்கரோ கிங்கோ இல்ல ஜோக்கரு அப்படின்னு சொன்னவர் தான் நம்ம அண்ணன் சீமானு. அதையும் பாத்துருங்க.
விஜயகாந்தை முதலமைச்சராக்க ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். காலு கட்ட மயிரளவு. திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு துளி அளவு பெறுவானா விஜயகாந்த்? விஜயகாந்த் முதலமைச்சருக்கு எத்தனை எழுத்துன்னு சொல்ல சொல்லு, பதவியை கொடுத்துருவோம். விஜயகாந்தா முதலமைச்சர் ஆக்கிரணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆயிக்க. என் ஊர்ல உனக்கு என்ன வேலை?
அவர் வந்து கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்கிறாரு. நான் கிங்கா கிங் மேக்கரான்னு. அவர் கிங்கும் இல்லை கிங் மேக்கரும் இல்லை, அவர் ஒரு ஒரு ஜோக்கர் அவர்.
பாத்தீங்களா? இந்த வாய் தான் இன்னைக்கு நாங்க உங்களுக்காக நின்னோம், பொது எதிரி எதிர்க்கணும், பொது எதிரி திமுகவா? ஆட கூமுட்டைங்களா, பொது எதிரி பிஜேபி. மனித கிலோ விரோதிகளாக இருக்கக்கூடிய பிஜேபி எதிர்க்க வக்கு கிடையாது, திமுகவை எதிர்ப்பாங்களாம். திமுக செய்யற தப்ப தட்டி கேளு, அது உனக்கு உரிமை இருக்கு, நான் தட்டி கேட்பேன். அதே சமயத்துல என் எதிரி யாருன்னு எனக்கு ரொம்ப தெளிவா தெரியும். இந்த அடிப்படை அரசியல் இல்லாம ஓட்டு பெருக்கிறதுக்காக நம்ம அண்ணாத்த என்ன உருட்டு உருட்டுது. பொது எதிரி எதிர்ப்பதற்கு நீங்கள் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருங்கள், அடிச்சு காலி பண்ணி நீ ஒத்த இடத்துல ஜெயிச்சோடனே கிழிச்சிருவீங்களாக்கும். ஆ, இங்க இருக்கிறவங்களாம் பார்த்தா உங்களுக்கு என்ன மூளையே இல்லைன்னு எழுதி ஒட்டின மாதிரி இருக்கா? அண்ணாத்தா, உன் கூட இருக்கிற ஜால்ரா கும்பல் வேணா விசில் அடிச்சு உங்களுக்கு ஜால்ரா போடும், பஜனை பாடும். நாங்க ஏன் பாடணும்? அடிச்சு ஓட விடுவோம்.